ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நான் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன்னு சொல்லிட்டு சொன்னேங்க. வள்ளிமலைக்கு தாங்க கொண்டுட்டு போயிருந்தோம். வள்ளிமலையினுடைய விஷயங்கள் இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. வள்ளிமலைன்றது முருகப்பெருமான் வள்ளித்தாயாரை பார்த்து அங்கே நிறைய லீலைகள் புரிஞ்சிருப்பாங்கங்க. அந்த இடம்தான் இந்த வள்ளிமலை. முருகப்பெருமான் என்ன பண்ணியிருப்பார்னா, வள்ளி அம்மையாரை பார்த்துட்டு அங்கே மனசார விரும்பி பேசி பழகுனாங்கங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் அவங்களுக்கு திருமணம் நடைபெற்றதுங்க.
முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா, முதல்ல வள்ளிமலை போயிட்டு அதுக்கப்புறமா அவங்க திருமணமான இடமான திருத்தணிக்கும் போயிட்டு வந்தாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலந்தாங்க இந்த வள்ளிமலை. அந்த வள்ளிமலையில் பார்த்தீங்கன்னா ஆசிரமங்களும் இருக்குங்க. அங்கே வந்து சச்சிதானந்த சுவாமிகள் மடமும் இருக்குது. அவர் வந்து ஜீவ சமாதியும் அமைக்கப்பெற்றிருக்குங்க. அவங்க வந்து மஞ்சள் அரைச்சி குளித்த இடமும் இருக்குது. அங்கே சரவண பொய்கையும் இருக்குங்க. அந்த இடத்துல அவ்வளோ அற்புதமான ஸ்தலந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை சாதம் கொண்டு போயிருந்து நெய்வேத்தியம் ஐயனாண்ட மேலே தாங்க வச்சு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணேன். நெய்வேத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரையும் உட்கார வச்சு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. அந்த அன்னதானத்தின் போது பார்த்திங்கன்னா வள்ளி தாயாராண்ட நெய்வேத்தியங்கள் வைக்கப்பட்டு அதுக்கப்புறமா தாங்க அன்னதானங்கள் கொடுக்கப்படுது. அங்கேயே வாழை இலை போட்டு எல்லாருக்கும் பரிமாறினாங்க. அப்போ அந்த இடத்துலையே எண்ணெயும் சேர்த்து வைக்க சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக தாங்க இருந்தது. நான் வந்து அந்த இடத்துல கொண்டுட்டு போன எலுமிச்சை சாதத்தையும் பிரசாதமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க என்னோடய வழிபாட்டு முறையை நான் முடித்தேன். இவங்க எல்லாருமே எங்கள் கூட டூர் வந்தவங்க தாங்க. நான் வந்து வீட்டில் செஞ்சு அன்னதானம் கொடுத்தேன், அதான் பிரசாதமாக கொடுத்தேன். அவங்க வந்து அன்னதானத்துக்குன்னு சொல்லிட்டு 100 ரூபா 500 ரூபா கொடுத்துட்டு தாங்க வந்தாங்க. நீங்களும் வள்ளிமலை போனீங்கன்னா உங்களால் முடிஞ்சது எவ்வளவோ அதை கொடுத்துட்டு வாங்க அன்னதானத்துக்கு மக்களே. அது வந்து ரொம்ப புண்ணியமான இடம். அது அன்னதான கூடமும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்த குளம் இருக்குது மக்களே. தீர்த்த குளம் போகும்போது தான் நாம் வந்து முதல்ல கையை தான் தண்ணியில் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் காலை வச்சு காலை அலம்பணும். அதுக்கப்புறம் தலையில் தேய்ச்சிக்கிட்டு ஐயனை பார்க்க நம்ம போகலாங்க. அப்படி ரிட்டன் வரும்போது நாம் வந்து காலை அலம்புறதோ கையை தண்ணியில் வச்சுட்டு தலையில் தண்ணி தெளிக்கிறதோ கூடாதுங்க. இது வந்து முக்கியமான வழிபாட்டு முறையில் ஒன்றுன்னு கூட நான் சொல்லுவேன் மக்களே. ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. உடனே பேரிச்சம்பழத்தை தான் நான் அந்த ஐயா கிட்டே கொடுத்து ஒரு பாக்கெட் 40 ரூபா சொன்னார். 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அந்த பேரிச்சம்பழம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து திருப்புகழ் இயற்றிய சச்சிதானந்த சுவாமிகள் இயற்றிய வேல்மாறல் புக்கு வாங்கினேங்க. இதை பார்த்தீங்கன்னா வேல் வகுப்புன்றது வந்து அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டது. அந்த வேல் வகுப்பை பகிர்ந்து தாங்க அவர் வந்து நமக்கு வேல்மாறலாக கொடுத்துருப்பாரு.
40 ரூபா போச்சுன்னா 160 ரூபா தரணும்.
அதில் மக்களுக்கு, எங்கள் கூட வந்த மக்களுக்கு நான் தேவையான அளவு வேல்மாறல் புத்தகம் இவர் தாங்க கொடுத்தாரு. இவர்கிட்ட எல்லா புத்தகங்களும் வாங்கி அந்த இடத்துலையே பாதி பேருக்கு கொடுத்துட்டேங்க. வள்ளிமலையிலேயே பாதி பேருக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
வள்ளிமலையில் முருகப்பெருமானும்
வள்ளித்தாயாரும் பழகுனாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் நடைபெற்ற இடம் திருத்தணியில் தாங்க. திருத்தணிலையும் பாதி பேருக்கு கொடுத்தாங்க. இதுதான் வந்து நான் செஞ்சது இந்த வள்ளிமலையில். நான் வந்து சின்ன டூர் போகும்போது நான் சொன்னேன் இல்லைங்க, பூ பறிச்சிட்ருக்காங்க சித்தர்கள்லாம் சொல்லிட்டு பாருங்கள் மக்களே, அந்த பூ பறிச்சிட்ருக்க இடம் இதுதான். நாங்களும் கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வந்தோங்க. அதில் எனக்கு வந்து இந்த பூ தாங்க நான் வந்து பறிச்சுட்டு வந்தேன். வெள்ளை கலர்லையும் ஒரு பூ பறித்தேங்க. ஆனால் வந்து இங்கே கொண்டு வந்து ஐயனாண்ட வச்சுட்டு வழிபாடு பண்ணேங்க. அது கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சு. அதனால தான் அந்த பூ என்னால் வெள்ளை கலராக காட்ட முடியல. இந்த பூ தாங்க நம்ம எப்பவுமே இங்கே கூட இருக்குமுங்கள அந்த பூ. ஆனால் அந்த பூ வள்ளிமலையில் பறிச்சுட்டு வந்தாங்க. அதை வேலில் வச்சா அந்த வேல் வழிபாட்டிலேருந்து எனக்கு விழுந்தது. ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சதுங்க. அந்த ஞாபகார்த்தமாக நான் வந்து என்னோடய டைரியில் வச்சுட்டேங்க. நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வெற்றிவேல் முருகன் கரோகரா வேலும் மயிலும் சேவலும் துணை.